நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணியக்கடவது. பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள். எபேசியர் நாலு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு. வேதாகமம் சபையின் வெளிச்சம் மட்டுமல்ல, அது உலகத்தின் எல்லா மக்களுக்கும் வெளிச்சமாக இருக்கிறது. ஆனால் உலகம் வேதாகமத்தை படிக்கிறதில்லை, கிறிஸ்தவர்களை தான் பார்க்கிறது. எனவே நீங்களும் நானும் தான் உலகத்திற்கு வெளிச்சமாக இருக்க வேண்டும். அன்பின் பரலோக தகப்பனே, மகா பரிசுத்த தெய்வமே, உம்மை துதிக்கின்றோம். ஆண்டவரே, உமக்கும் மற்றவர்களுக்கும் எதிராக நாங்கள் பாவம் செய்யாதபடி எங்கள் கோபத்தை கட்டுப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும். சூரியன் அஸ்தமிப்பதற்கு முன்பு எங்களுடைய பிரச்சனைகளை விரைவாக சரி செய்யவும் எங்களுடைய வாழ்க்கையில் பிசாசுக்கு ஒரு சிறிய இடமும் கொடாமல் இருக்க எங்களுக்கு கிருபை தாரும். ஆண்டவரே, உலகத்திற்கு ஒளியாய் இருக்க நீர் எங்களை அழைத்திருக்கின்றீர். எங்களுடைய செயல்கள் மற்றும் வார்த்தைகள் மூலம் உம்முடைய அன்பு, உண்மை மற்றும் கருணையை பிரதிபலிக்க எங்களுக்கு உதவி செய்யும். இதனால் எங்களை சுற்றியுள்ளவர்கள் எங்களில் உம்மை காண்பார்களாக. இந்த புதிய நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய திவ்ய பிரசன்னம் எங்களை வழிநடத்தும்படி கேட்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன்.